வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பெரியார் பற்றி பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து பெரியார் பற்றி பார்ட் ஒன் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இது பார்ட் டூ வீடியோ. இது வந்து ஓல்டு சிக்ஸ்த் புக்கு செகண்ட் டேர்மில் வந்து கவர் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து இளமையில் பெரியார் கேட்ட வினா, இதுதான் அந்த யூனிட்டோட ஹெட்டிங்கு. ராமசாமி குறும்புக்கார சிறுவன். யார் எதை சொன்னாலுமே ஏன், எப்படி, எதற்கு அப்படின்னு சொல்லி வினா கேட்பான். அவனுக்கு புரிய வைக்கிறதுங்கிறது அவர் அவ்வளவு எளிதான செயல் இல்லை அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே அவங்களுக்கு யார் கஷ்டமான விஷயமா இருந்துச்சுன்னா அவங்க பெற்றோரை பற்றி சொல்லியிருக்காங்க. வெங்கடப்பரும் சின்னத்தாய் அம்மாரும், சின்னத்தாய் அம்மாள், சரிங்களா? இப்போ ராமசாமியோட அப்பா அம்மா பேர் என்ன? வெங்கடப்பர் அண்ட் சின்னத்தாய் அம்மாள் அப்படின்னு சொல்லி இதில் தெரிஞ்சுக்க வேண்டியதான். இதெல்லாம் வந்து சும்மா கதை தான். இதில் என்ன கொஸ்டின் யாருன்னு பார்த்தா ராமசாமி தமிழகத்தோட மிகப்பெரிய சிந்தனையாளர் அவர். ஏன் இந்தியாவின் மாபெரும் சிந்தனையாளரும் கூட. பெரியார் ஈவேரா என்றும் அவரை அழைப்பார்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சிந்தனையாளர், அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட மாபெரும் சிந்தனையாளர்கள் பெரியார் ஈவேரா அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிடுவாங்களாம். அதே மாதிரி சிறுவர் ராமசாமி என்ன பண்ணால் பெரியார் ராமசாமியாக வளர்ந்து உயர்ந்த கதை வந்து மிகச் சுவ சுவையானதுன்னு கொடுத்துட்டு அவர் வந்து சின்ன வயசுல மட்டும் கேள்வி கேட்கல, பெரியாராக வந்ததுக்கு அப்புறமும் வந்து கேள்வி கேட்கறது நினைக்க நிறுத்தவே இல்லையாம். அதே மாதிரி மற்றவர்களையுமே வினாக்கள் கேட்க பழக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தோணியிருக்கு. அவர் வாழ்ந்த காலம் ஃபுல்லாகவே அறிவுக்கே முதலிடம் கொடுத்துருப்பாரு. அறிவை பயன் அறிவை பயன்படுத்தி எது சரி எது தவறு என சிந்தித்து புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் செயல்பட வேண்டும் என் என்றார் அவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அறிவை பயன்படுத்தி எது சரி எது தவறு என்று சிந்தித்து புரிந்து கொண்ட பின்னர் தான் செயல்பட வேண்டும். இதை ஞாபகம் வச்சுங்க. இது ஒரு கொஸ்டின். சரிங்களா? பல நூறு ஆண்டுகளாக பின்பற்றி வரும் வழக்கமானாலும் சரி, அதனை செய்தால் என்னவாகும், செய்யாவிட்டால் என்னவாகும் அப்படின்னு சிந்தித்து தான் முடிக்க முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி பகுத்தறிவாளர் சங்கம்னு ஒன்று அமைச்சிருப்பார். எதுக்குன்னு பார்த்தோம்னா சாதி உய உயர்வு தாழ்வுகளையும் மத வேறுபாட்டையும் அகற்ற வேண்டும் அப்படிம்பாங்க. அதுக்காக அமைக்கப்பட்ட சங்கம் தான் வந்து பகுத்தறிவாளர் சங்கம் அப்படின்னு. இளமையிலே வந்து பெரியார் வந்து மகாத்மா காந்தியோட தொண்டராக இருப்பார். காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து இந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் பார்த்தோமா கள்ளுக்கடை மறியலில் வந்து ஈடுபட்டார் அப்படின்ட்டு. அதே மாதிரி கல் இறக்குவதை தடுப்பதற்காக தன்னோட தோப்பில் இருந்த தென்னை மரங்கள் எல்லாம் வெட்டி சாய்ச்சிருப்பார். அதே மாதிரி கதர் அணிய வேண்டும் அப்படின்னு சொல்லி பரப்புரை செஞ்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் தன்னோட தோல்லே வந்து கதர் துணிகளை சுமந்துட்டு போய் விற்றுருப்பார். அடுத்து வந்து முக்கியமான கொஸ்டின் பாருங்கள். பிறப்பினால் வரும் கீழ் சாதி மேல் சாதி எனும் வேறுபாடுகளை அகற்றி மக்கள் அனைவரும் மனித ஜாதி என்னும் ஓரினமாக எண்ண வேண்டும் அப்படிம்பாங்க. கீழ் ஜாதி மேல் ஜாதி இது வந்தாலே பெரியார் தான். அதே மாதிரி சாதி நிறம் சாதி நிறம்னு வந்தாலே முத்துராமலிங்க தேவர். சரிங்களா? பிறரை மதி மதிக்க வேண்டும், அது மரியாதை. தன்னைத்தானே மதிப்பதும் தன் மரியாதையை தக்க வைத்துக் கொள்வதும் சுயமரியாதை. சிறு குழந்தையுமே வாங்க போங்க அப்படின்னு சொல்லி மரியாதையுடன் அழைத்து பேசுவது பெரியாரோட பண்பு. பெரியார் வந்து மரியாதையும் சுயமரியாதையும் தம் இரு கண்களாக கருதினார். எங்கே சுயமரியாதை வந்துட்டாலே அது பெரியார் தான். கண்ணை மூடிட்டு நீங்கள் அடிச்சிடலாம்.
அதே மாதிரி கேரளாவில் வைக்கம் ஊரில் வந்து சொல்லியிருப்பாங்க. வைக்கம் அப்படிங்கிற ஊரில் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து கோயிலோட தெருவில் நடக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கும். அதை எதிர்த்து போராடி வைக்கம் வீரன் சொல்லி அழைக்கப்பட்டிருப்பார். அண்மையில் கூட வைக்கம் நூற்றாண்டு விழா வந்து கொண்டாடினாங்க தமிழ்நாடு கேரளா கவர்மெண்ட்டும் சேர்ந்து. கீழ் ஜாதி மேல் ஜாதி ஒற்றுமை, கீழ் ஜாதி மேல் ஜாதி வேற்றுமை, தீண்டாமை கொடுமை அகல எல்லாருக்கும் கல்வி தேவை, எல்லாரும் கல்வி பெறுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லி பெரியார் கூறியிருப்பார். இது முக்கியமான விஷயம். இதுலேயுமே கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு வருது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலே ஒரு கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு பார்த்தோம், அப்படி வந்தாலே பெரியார் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கருத்துக்கள் எல்லாமே வந்து இளைஞர்களை ஈர்த்திருக்கும். அதனால் வந்து சுயமரியாதை இயக்கம் வந்து வலுவடைஞ்சிருக்குமா. மனிதர்களை மனிதர்களாக மதிக்க வேண்டும் என்பதை இருக்கிறீர்கள், அதுபோல் மனிதர்களை சரிபாதியாக உள்ள பெண்களையும் மதிக்க வேண்டும். ஆண்கள் செய்யும் எல்லாவற்றையும் பெண்கள் செய்தல் வேண்டும், அவர்களால் செய்யவும் இயலும். பெண்களுக்கு முக்கியமான போது பாருங்க, பெண்களுக்கு நகையோ அழகோ உடையோ முக்கியமில்லை, அறிவும் சுயமரியாதையும் தான் மிக முக்கியம். பார்த்தாலே சுயமரியாதைன்னு வந்திருக்கு, சரிங்களா? பெண் உரிமையை பற்றி அதிகமாக பாடுபட்டிருப்பார். பார்ட் ஒன் வீடியோலேயும் நான் சொல்லியிருக்கேன் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு. தாய்மார் தான் தாய்மார் தான் ராமசாமிக்கு பெரியார் என பட்டம் வழங்கினார். ஆமாம், நீலாம்பிகை அம்மையாரும் தர்மாம்பாள் இவங்கெல்லாம் சேர்ந்து பெரியார் பட்டம் வந்து வழங்கியிருப்பாங்க ஒரு கூட்டத்தில். பெண் விடுதலைக்கு முதற்படியாக பெண்கள் எல்லாரும் கல்வி கற்க வேண்டும் என்பதை பெரியார் வந்து வலியுறுத்தியிருக்காரு. பெண்கள் வந்து துணிவுடனும் நம்பிக்கையுடனும் விளங்குதல் வேண்டும். அதே மாதிரி மற்போர், குத்துச்சண்டை முதலிய விளையாட்டுகளை கற்றுக்கொள்ள வேண்டும். மற்போரும் குத்துச்சண்டையும் கற்றுக்க சொல்லியிருக்காரு. அரசு பணி, இராணுவம், காவல்துறை இதிலெல்லாம் பெண்கள் போய் பெண்களை சேர்த்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குணத்திலும் அறிவிலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே வேறுபாடு இல்லை, இருவரும் நிகரானவர்களே என்பதை மீண்டும் மீண்டும் பெண்கள் வந்து வலி மீண்டும் மீண்டும் வந்து வலியுறுத்தியிருக்காரு பெரியார். தன்னோட தொண்ணூற்றி ஐந்து அக அகவை வயசில் கூட புதிய சிந்தனைகளை வந்து எடுத்து கூடியிருப்பாராம். பெண் உரிமையை பற்றி அதிகமாக வருது, பார்த்துக்கோங்க. அறிவு முக்கியமானது. அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் அப்படின்றப்பாரு. ரொம்ப நாள் நெடுநாள் வாழ்ந்திருப்பார் பெரியார். அதே மாதிரி நம்ம சமுதாயத்துக்கு செய்த தொண்டுகள் வந்து எண்ணற்றவை அப்படின்னு சொல்லிட்டு கீழே பெரியாரை பற்றி சிறப்பு குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. பிறந்தது பார்த்துக்கோங்க, பதினேழு ஒம்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்போதில் பிறந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இறந்துருக்காரு. பதினேழு ஒம்பது ஞாபகம் வச்சுக்கோங்க, அது லாஸ்ட்டில் தான் வரும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்போதுன்னு. அதை வச்சு கூட அந்த டேட்டு மந்த் இயரை ப பிறந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இறந்தது வந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வர இறந்துருக்காரு. அதனோட வாழ்நாளில் எட்டாயிரத்தி அறநூறு நாள் பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து நடந்து இது தொலைவு பயணம் செய்து பத்தாயிரத்தி எழுநூறு கூட்டங்களில் இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம் வந்து மக்களுக்காக உரையாற்றி சமுதாய தொண்டு ஆற்றியிருக்காரு. யுனெஸ்கோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு சமுதாய சீர்திருத்த செயல்பாடுகளுக்காக பெரியாருக்கு வந்து விருது வழங்கியிருப்பார். புத்துலக தொலைநோக்காளர் அப்படின்லாம் பார்த்தோம், அந்த விருது வந்து வழங்கியிருப்பாங்க. நடுவண் அரசு மத்திய அரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பெரியாரோட உருவம் பெருத்த அஞ்சல் தலையை வந்து வெளியிட்டோம். அதே மாதிரி வந்து பெரியாரோட எழுத்து சீர்திருத்தத்தை தமிழ்நாடு அரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கோம். அதையும் இங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இந்த யூனிட்டு.
பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் குறித்து பார்க்கலாம். இது வந்து ஓல்டு டென்த்து புக், சரிங்களா? இதில் பார்த்தோம்னா வந்து த தமிழ் திருநாடு சான்றோர் பலரை நாட்டிற்கு வழங்கி வருது வழங்கி அணி செய்திருக்கிறது. மொழிக்காக வாழ்ந்தவர் பலர், நாட்டின் விடுதலைக்காக வீழ்ந்தவர் பலர், மண்டி கிடந்த மூட கருத்துக்களை சிதைத்தவர் சிதரே சிலரே. அவருள் தமிழ்நாடு தவம் செய்து பெற்றவர் ஒருவர் என்றால் அவர்தான் பெரியார் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க இன்ட்ரோடக்ஷனு. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகுதலும் மனக்குகையில் சிறுத்தையிலும். ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இந்த பாட்டு, பாரதிதாசனோடது. அதாவது வந்து பழம் சமுதாயத்தில் வந்து பெண்கள் வந்து நன்மதிப்பு பெற்றிருந்தாங்க. அப்போ வந்து புலவராக இருந்திருக்காங்க, பாடினியாக இருந்திருக்காங்க, விரலியராக இருந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கல்வி கல்வி அறிவு பெற்றிருக்காங்க. மன்னர்களுக்கு தூது போய் அந்த போரையை தடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருக்காங்க. ஆனால் வந்து பின்னாடி அந்த சூழல் வந்து மாறிடுச்சு. வந்தவர் கூறின கருத்தெல்லாம் வந்து இங்கே வாழ்ந்தவங்க வந்து ஏற்றுக்கிட்டாங்க, பெண்ணை வந்து அடிமைப்படுத்திட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே வந்து முடக்கி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு விடுதலைக்காக போராடிய பெரியார் வந்து பெண் சமூக விடுதலைக்கும் போராடி இருக்காங்க அப்படின்னு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பெ பெரியாரோட பெண் விடுதலை சிந்தனைகள் வந்து ரெண்டு, ஒன்று அடிப்படை தேவை, இன்னொன்று அகற்றப்பட வேண்டியவை. இதுவே ஒரு கொஸ்டினாக கேட்டிருக்காங்க அதில். பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனை சிந்தனைகள் வந்து எத்தனை வகை அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படை தேவை, அகற்றப்பட வேண்டிய ரெண்டு தான். அதை தான் அடுத்து கிளாஸிஃபை பண்ணியிருப்பாங்க. அடிப்படை தேவை என்னென்னு பார்த்தோம்னா பெண் கல்வி, பெண் உரிமை, சொத்துரிமை, அரசு பணி, இதெல்லாம் அடிப்படை தேவைன்னு சொல்லியிருக்காங்க. குழந்தை திருமணம், மனக்கொடுமை, மனக்கொடை அதான் வரதட்சணை, கைமை வாழ்வு, இதெல்லாம் வந்து அகற்றப்பட வேண்டியவையில் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடிப்படை தேவைகளை நாலு சொல்லியிருக்காரு. பெண் கல்வி, பெண் உரிமை, சொத்துரிமை, அரசு பணி. அகற்றப்பட வேண்டியதில் மூணு சொல்லியிருக்காரு. ஒவ்வொன்றா பற்றி பா பார்க்கலாம். பெண் கல்வி, பெண்கள் முன்னேற்றத்துக்கு ரொம்ப பெரிய தடையாக இருக்கிறது வந்து அவங்கள வீட்டில் முடக்கி வைக்கிறது தான். இது வந்து நாட்டு நடப்பு வந்து அறிய விடாமல் அவங்களோட அறிவை மறைக்கிற ஒரு செயல். அடுத்து வந்து பாருங்கள், நம்ம சமுதாயத்தில் பெண்கள் சார்ந்த தலைகீழான ஒரு புரட்சி ஏற்பட்டால் தான் வந்து பெ பெரிய மாறுதலை கொண்டு வர இய புரட்சி ஏற்பட்டால் ஏற்படணும். அப்படி இல்லைன்னா பெரிய மாறுதலை வந்து கொண்டு வர இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு கொஸ்டின் பார்த்துக்கோங்க. பெண்கள் வந்து மனித பிறவிகளாக நடமாட வேணும்னா முதல்ல வந்து அவங்க அடுப்பங்கரையை விட்டு வெளில வரணும். பெண்கள் கல்வி பெறுவது வந்து அவங்க உரிமை மட்டும் இல்லை, சமூக மாற்றத்துக்குமே முக்கியமானதுன்னு சொல்லிட்டு பெண்கள் கல்வி கற்றால் ஒழிய சமூக மாற்றங்கள் ஏற்படாது. இது ஒரு கொஸ்டின் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பெரியார் வந்து உறுதியாக வந்து எடுத்து வச்சிருப்பார். இதில் இந்த இந்த பெரியார் எடுத்தாலே இந்த யூனிட்லேருந்து அவ்வளோ கொஸ்டின் வந்திருக்கு. சரிங்களா? ஒவ்வொரு லைனுமே இம்பார்ட்டண்ட்டு. ஆண்கள் வந்து பெண்களை படிக்க வைக்கணும், அவங்களுக்கு வந்து உலக படிப்பும் ஆராய்ச்சி படிப்பும் தாராளமாக கொடுக்கணும். அடுத்து பாருங்கள், நாட்டில் உள்ள கேடுகளில் எல்லாம் பெருங்கேடு பெண்களை வந்து பகுத்தறிவற்ற ஜீவன்களாக வைத்திருக்கும் கொடுமை. இவ்விழிநிலை வந்து ஒ ஒழிக்கப்பட வேண்டும். இங்கே பகுத்தறிவுன்னு வந்திருக்கா, ஸோ பெரியார் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண் உரிமை, பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விரும்பியவர் வந்து பெரியார் தான். அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆணுக்கு பெண் இணைப்பு இழைப்பில்லை அப்படின்னு சிந்தித்தவர் வந்து பெரியார். பெண்கள் வந்து தத்தம் கணவனுக்கு மட்டுமே உழைக்கும் அடிமையாக இராமல் மனித சமுதாயத்துக்கு தொண்டாற்றும் புகழ்பெற்ற பெண்மணிகளாக விளங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியிருக்காரு.
அடுத்து பெண் உரிமையில இந்த டாபிக் தான். சொத்துரிமை. பெண்களுக்கு வந்து பெண்கள் வந்து அடிமையாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே சொத்துரிமைன்னு சொல்லியிருப்பார். பெண்களுக்கு சொத்துரிமை மட்டும் கொடுத்துட்டோம்னா எல்லா விதமான அடிமைத்தனமுமே ஒழிஞ்சு போகும் அப்படிங்கிறாங்க. பெண் அடுத்து வந்து பெண்கள் வந்து தா தாராளமாகவும் துணிவுடனும் முன் வந்து சொத்துரிமைக்கு கிளர்ச்சி செய்ய வேண்டியது மிகவும் இன்றியமையாத உடனடி செயலாகும் அப்படின்னு சொல்லி கட்டுரையிலையும் எழுதியிருக்காரா, மேடையிலையும் பேசியிருக்காராம். பெண்களுக்கு சொத்துரிமை பற்றி பேசியிருக்காரு. அடுத்து வந்து அரசு பணி. ஏன் அனைத்து துறைகள்லையுமே ஆண்களைப் போல பெண்களும் வந்து அரசு பணியை பெறணும். அரசாங்கத்தோட அனைத்து துறைகளிலும் பெண்களை பணியாற்றும் போது தான் நம்ம சமுதாயத்தில் புரட்சி ஏற்படும். பெண்களுக்கு எல்லா வகையான உத்தியோகமும் கிடைக்க செய்ய வேண்டும் என்று வரு வற்புறுத்தி கூறுகிறோம் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி பெரியார் சிந்திச்சாரா. இன்றைக்கி தமிழக அரசு வந்து நடைமுறைப்படுத்திக்கிட்டு வருது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா, பார்த்துக்கோங்க. அரசு பணி. அடுத்து அகற்றப்பட வேண்டியதில் மூணு சொல்லியிருக்காங்க. அடிப்படை தேவைகளில் நாலு, அகற்றப்பட வேண்டியதில் மூணு. அகற்றப்பட வேண்டியதில் வந்து ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கிறது வந்து குழந்தை திருமணத்தை சொல்லியிருப்பார். அதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கீழே பார்த்துக்கோங்க. ஆளும் அறிவும் வளர்வதற்கு முன்பாக வாழ்க்கை பயணமா, இது சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டு அப்படின்னு சொல்லி அதை நீக்க பாடுபட்டிருப்பார். சிற்றில் சிதைத்த விளையாட்டுன்னு இதே மாதிரி வந்து வள்ளலாரும் சொல்லியிருப்பார். அதையும் பக்கத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா, இதே டென்த்து ஓல்டு புக்கில் தான் அது கவர் ஆகுது. கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. மனக்கொடை மறுப்பும் கைமை வாழ்வும். தமிழர்களோட இன்னைக்கு பர தமிழர்களிடம் இன்று பரவியுள்ள பெருநோய் ஒன்று இருக்குது, அதுதான் மனக்கொடை. அதே மாதிரி பெற்றோர்கள் வந்து தன்னோட மகனோட கல்விக்காக பணம் செலவழிச்சதை தன்னோட கடமையாக எண்ணாமல் தொழிலில் போட்ட ஒரு முதலீடாக தான் கருதுறாங்க. அந்த முதலீட்டை வட்டியோடு சேர்த்து அவனுக்கு வரப்போகிற மனைவிட்டேருந்து மனக்கொடையாக பெறணும் அப்படின்னு சொல்லி துடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. சமுதாயத்தில் முறையான ஒழுக்கமும் அன்பும் தியாக உணர்ச்சியும் ஏற்பட்டால்தான் இம்மாதிரியான தீமைகளை ஒழிக்க இயலும். தமிழ்நாட்டு இளைஞர்கள் வந்து மா மாணவர்கள், பட்டதாரிகள் ஆகியோர் வந்து செக்கு மாடுகளாக இல்லாமல் பந்தய குதிரையாக மாற வேண்டும். இங்கே இதுக்கு ஒரு கொஸ்டின். தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்று உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்து வந்து கணவனை இழந்தோர் மறுமணம் செய்து கொள்வது தீங்கில்லை அப்படின்னு தெரிவிச்சிருப்பார். ஒழுக்கம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதில் பார்த்துக்கோங்க. ஒரு நாடு வளத்துடன் இருக்க வேண்டுமானால் அந்நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்த ஒழுக்க முறையாக இருக்கணும். இது ஆல்ரெடி வந்து குரூப் டூவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேட்டிருக்காங்க. சரிங்களா, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே படிச்சிருப்போம், சம்மந்தமே இல்லாமல் இந்த ஒரு கொஸ்டின் வந்துருந்துச்சு. ஏன் பெரியாரா அப்படின்னு நினைக்க தோணலை அது அந்த டயத்தில். ஒரு நாடு வளத்துடன் இருக்க வேண்டுமானால் அந்நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்த ஒழுக்க முறையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கீழே உள்ள லைன் கொடுத்தா கூட பெரியாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த ரெண்டு லைன் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒழுக்கம் என்பதும் கற்பென்பதும் பெண்களுக்கு மட்டும் என்றில்லாமல் ஆண் பெண் இருபாலருக்கும் போது அப்படிங்கிறதான் பெரியாரோட கருத்து.
அது வந்து ச பெரியார் வந்து சமூக முரண்களை எதிர்த்தவர், மூட கருத்துக்களை முட்டறுத்தவர், தொலைநோக்கு பார்வையுடையவர், பகுத்தறிவுக்கு பொருந்தாதவற்றை அறுத்தெறிந்தவர், சமூக மாற்றத்தை விரும்பியவர், பெண்களே சமூகத்தின் கண்கள் அப்படின்னு கருதியவர், பெண் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டவர். பெரியார் வழிகாட்டில் தான் தமிழகம் வந்து இன்றைக்கி தலை நிமிர்ந்து நிற்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட வந்து லெசன் முடிஞ்சிருச்சு. அடிப்படை தேவைகள் அகற்றப்பட வேண்டிய நான் அது மூணை வச்சுக்கிட்டு உள்ளே நீங்கள் படிச்சுக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், Yuvan T N P S C எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.